சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய தகவல் ஒன்று மக்களே, அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அண்ணாமலைக்கு புதிய பதவி அமித்ஷா வெளியிட்ட அதிகாரப்பூர்வ அறிவிப்பால் கொண்டாட்டத்தில் இருக்கும் அண்ணாமலை. இதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்பு நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சென்னை பாஜ முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலைக்கு தேசிய அளவிலான பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டிருக்கிறது. இது தமிழக பாஜக மாநில தலைவராக இருந்தவர் அண்ணாமலை. அவரது பதவிக்காலம் நிறைவடைந்த பிறகு தற்போதைய புதிய மாநில தலைவருக்கான தேர்தல் நடத்தப்பட்டது. இதில் பாஜக எம்எல்ஏ நாயினார் நாகேந்திரன் மட்டும் விருப்ப மனு தாக்கல் செய்தவர்களால் தான் இதனால் அவர் போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டவர் என்று கூறப்பட்டிருந்திருந்தது. சென்னை வனாகரத்தில் நடந்த பாஜ மாநில தலைவர் பதவியேற்பு விழாவில் நாயினார் நாகேந்திரன் புதிய தலைவராக தேர்வு செய்யப்பட்டிருந்தார். மாநில தலைவராக இருந்த அண்ணாமலைக்கு தேசிய பொறுப்பு வழங்கப்பட்டதும் என்று கூறப்பட்டு வந்த நிலையில் அவருக்கு என்ன பொறுப்பு வழங்கப்படும் என்று அக்கட்சியின் தொண்டர்கள் ஆதரவாளர்கள் எதிர்பார்த்திருந்தார்கள். இந்த நிலையில் அண்ணாமலைக்கு புதிய பொறுப்பு அதாவது குறித்து தமிழக தேர்தல் பொறுப்பாளர் கிருஷ்ணரெட்டி அறிவிப்பை வெளியிட்டார். பாஜகவின் தேசிய பொதுக்குழு உறுப்பினராக அண்ணாமலைக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக அறிவிப்பு பெரிதளவில் இருக்கிறது. அதாவது இதனை மேம்படுத்தும் விஷயமாக அதோடு Tamilisai Soundararajan, M L Murugan, Pon Radhakrishnan, Vanathi Srinivasan, Narayanan, Tirupati Sarathkumar, Sasikala, Pushpa, Kanaga Sabapathi, அதாவது அசு அதாவது இதனை மேம்படுத்தும் விஷயமாக Vinod P Selvam, K P Ramalingam உள்ளிட்டோருக்கு தேசிய பொதுக்குழு உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. பெரும் அளவில் எதிர்பார்ப்பாக இருக்கிறது. இந்த ஒரு கட்ட சூழலாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்குது அப்படின்னு உங்களுக்கே தெரிய வரும். இந்த ஆட்சியை கைப்பற்றினால்தான் இன்னும் நான்கு வருடங்களுக்கு இடம் பிடிக்க முடியும். இல்லையெனில் திமுக முன்னணியில் வந்து அதாவது செய்யக்கூடிய அனைத்து வேலைகளையும் திமுகவை செய்துவிடும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. ஆனால் திமுகவுக்கே ஒரு எதிராக தாவேகான்ற ஒரு புதிய சின்னம் உருவெடுத்து அதாவது வேர்போல் அதாவது ஒரு விதையை விதைச்சா எப்படி முளைச்சி வருமோ அந்த மாதிரி ஒரு விஷயமாக நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ வந்து அதிமுக கூட அவ்வளவு ஒரு மவுஸ் இருக்கோ தெரியல. ஆனால் தாவேக்காவுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஒரு எதிர்பார்ப்பும் பார்க்கக்கூடிய சூழலாக இருக்கிறது. ஏனென்று பார்க்கும் பொழுது இப்போ பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு இல்லாதது தவெகவுக்கு வந்து அமையுதுன்னா அதில் ஒரு பெரிய பிரம்மாண்ட கருத்து இருக்குது. அதனால தான் வந்து அதிமுகவிலிருந்து தி தவெகவுக்கு வராங்க. அதாவது நாம் தமிழர் கட்சியிலிருந்தும் தவெகவுக்கு வராங்கன்னா ஒரு காரணம் இருக்குங்க. அவங்கவுங்களுக்கு ஒரு முக்கிய பதவியை கொடுத்து விஜய் உட்கார வைக்கிறாரு அப்படின்னா ஒரு பெரிய பிரம்மாண்டமே நடக்குது.
பார்ப்போம் என்ன மாதிரியான சூழல் மாறுது அப்படின்னு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் யார் வேண்டுமானாலும் ஆட்சியை பிடிக்கலாம் அப்படின்னு மட்டும் நினைக்கக்கூடாது. என்ன மாதிரியான சூழல் மாறுது அப்படின்னு தான் பார்க்க வேண்டும். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த காலையில் சந்திப்போம்.